Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. வந்து சம்மர் பெருசாக வந்து kitchen இல் உட்காந்து சமைக்கிறதுக்கு முடியறதில்லை, வேர்வை. ஸோ அதனால் ஒரு சிம்பிளான ஒரு சமையல். பெங்காலில் வந்து டோக் தால்னு ஒன்று பண்ணுவாங்க. மாங்காயை வச்சு, ரா மாங்காயை வச்சு ஒரு தால் ஒன்று பண்ணுவாங்க. அந்த தால் வந்து இந்த மசூர் தால் வச்சு பண்ணுவாங்க. இந்த டோக் தால், மசூர் தால் வச்சு பண்ணக்கூடிய டோக் தால் ரா மாங்காய் வச்சு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மாங்காயை, ரா மாங்காயை இது மாதிரி தோலை சீவிட்டு இது மாதிரி பத்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அவங்க பண்ணுற மாதிரி ஸ்டைலில் நான் பண்ணுறேன். இதை வேணும்னு நினைக்கிறவங்க பாதியாக கூட கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். நான் வந்து அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணுறேன். இது வெறும் இந்த தாலும் மாங்காய் மட்டும்தான், இது வேறு ஒன்றும் ஒன்றுமே ஒன்று தாளிப்பு மட்டும்தான், வேறு எதுவும் பெருசாக இல்லை ஒன்றும் கிடையாது. அவங்கள பொறுத்த மட்டுக்கும் இது வந்து தாலோட ஃப்ளேவரும் இந்த மாங்காவோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் தாளிப்பும் போது சேர்ப்பாங்க. பட் நமக்கு ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால நான் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஒரிஜினல் ரெசிபியில் அது கிடையாது. அந்த நாலஞ்சு பச்சை மிளகா அவாய்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகா தாளிக்கும் போதும் காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்தா போதும். என்கிட்ட வந்து ஒரு இரநூறு கிராம் மசூர் தால் நான் வச்சுட்டுருக்கேன். நான் பண்ணுறது வந்து ஒரு ஆறு பேருக்கு பண்ணுறேன். அதே மாதிரி ஒரே ஒரு மாங்காய் எடுத்துட்டுருக்கேன், மீடியம் சைஸ் ஒரு மாங்காய் எடுத்துருக்கேன். மசூர் தாலை பொறுத்த மட்டுக்கும் இது ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நாலஞ்சு விசில் விடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு விசிலில் வந்து ஹை ஃப்ளேமில் ஒரே விசிலில் வந்து இது நல்லா மஷியாக cook ஆகிடும். வாங்க தால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். நான் குக்கரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். முதல்ல நான் அந்த மசூர் தாலை நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். மசூர் தாலுக்கு தேவையான தண்ணி தாலுக்கு மேலே ஒரு இன்ச் இருந்தால் போதும். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போடுவாங்க. நான் இந்த இடத்துல நாலு பச்சை மிளகாய் கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துறேன். குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில், உங்களுக்கு நல்லா பருப்பு வெந்துடும். ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு சவுண்டு வரட்டும், குக்கரை நம்ம ஆஃப் பண்ணுறோம். நம்மளோட மசூர் தால் ஒரே ஒரு சவுண்டு வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம அந்த பெங்காலி தாலுக்கு வச்ச மசூர் தால் பார்த்தீங்களா, ஒரே சவுண்டுக்கு எப்படி குழசில் வந்திருக்கு பாருங்க. மசூர் தாலை பொறுத்த மட்டுக்கும் அதுதான், ரொம்ப பெருசாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, டக்குன்னு வந்து வெந்துடும். ஸோ இதை ரொம்ப மேஷ் பண்ணாதீங்க, சும்மா ஜஸ்ட் இப்படி கடைஞ்சி விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும். இந்த தால் இப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன்.
நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து. அவங்கள பொறுத்த மட்டுக்கும் இந்த தாலை வந்து கடுகு எண்ணெயில் தாளிப்பாங்க. இந்த கடுகு எண்ணெய் ஃப்ளேவர் தான் இதுக்கு அட்ராக்ஷனே. நம்ம அவ்வளோவா கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் நான் வந்து நெய்யும் எண்ணெயும் வச்சு தாளிக்கிறேன். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய். முதல்ல நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெயும் நெய்யும் சுட்டெடுத்து நான் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிஞ்ச் வெந்தயம். இது வந்து கலோஞ்சின்னு சொல்லுவாங்க, வெங்காய விதைன்னு சொல்லுவாங்க நம்ம. கலோஞ்சி கால் டீஸ்பூன். இது ஆப்ஷன், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. வெறும் கடுகு மட்டும் தாளித்து கூட செய்யலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பு கடுகுலாம் நல்லா கிராக்கில் ஆட்டும். இதை பொறுத்த மட்டுக்கும் அவங்கள பொறுத்த மட்டுக்கும் இந்த தாளிப்புன்றது ரொம்ப விசேஷம். எது எந்த டிஷ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு அஞ்சு தாளிப்பு இருக்கும். இப்போ நான் போட்ட அஞ்சு ஐட்டம், கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், சிறுஜீரகம், கலோஞ்சி, அஞ்சு பொருள். இந்த மாதிரி இவங்க அஞ்சு விதமான தாளிப்பு பொருட்களை வச்சு தான் அவங்க தாளிப்பே போடுவாங்க. ஆக்சுவலாக அந்த கடுகு எண்ணெயும் தாளிப்பும் தான் இந்த தாலுக்கான ஃப்ளேவரே. நம்மளோட கடுகு ஜீரகம்லாம் நல்லா கிராக்கில் ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் இந்த மாங்காய், மாங்காயில் கொஞ்சமாக உப்பு, இந்த மாங்காயில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஃப்ளேமை வந்து லோ டு மீடியம் வச்சுட்டு இந்த மாங்காய் நல்லா சாஃப்டாக cook ஆகிற வரைக்கும் cook பண்ணுங்க. இந்த தாளிப்பில் அந்த மாங்காய் நல்லா cook ஆகணும். இந்த மாதிரி பெரட்டிட்டு மூடி போட்டு மாங்காயை சாஃப்டாக cook பண்ணுங்க. சாஃப்டாக வெந்தெடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டு மாங்காயை வந்து நான் நசுக்கி விட்டுறேன். நான் ஒரு ரெண்டு மாங்காயை நல்லா நசுக்கிறேன். ஸோ that அது வந்து தாலில் வந்து அந்த புளிப்பு சத்து ஏறத்துக்காக. சும்மா ரெண்டே ரெண்டு மாங்காய்.
மாங்காயை நம்ம நல்லா cook பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்மளோட தால் நம்ம இந்த வேக வச்ச பருப்பை டேரெக்டாக சேர்த்துருங்க. பருப்பை ரொம்ப மேஷ் பண்ணாதீங்க, கொஞ்சம் பருப்பு தெரியட்டும். ஃப்ளேம் கொஞ்சம் லோலியே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்ருங்க. குக்கரில் நான் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு இந்த குக்கரில் இருக்கிற பருப்பை சைட்லெல்லாம் நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாது எதையுமே. இந்த குக்கர் அலம்பி ஹாட் வாட்டர் தான் சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. வெறும் மாங்காய் அந்த தாளிப்பு தான், வேறு இன்னும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த கடுகெண்ணெய், அந்த கடுகெண்ணைக்கே ஒரு ஃப்ளேவர் உண்டு. பட்டு நமக்கு இங்கே இருக்கிற சில பேருக்கு அந்த கடுகெண்ணெய் சாப்பிட்டா ஒத்து வரதில்லை. அதனால் நான் வந்து நெய்லையும் எண்ணெயிலையும் தாளிச்சிருக்கேன். கடுகெண்ணெய் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க, அந்த வாசனை பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கடுகெண்ணெயில் தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னொரு அரை டம்ளர் சுடுதண்ணி சேர்த்துட்டு சும்மா ஒரு பிஞ்சு சர்க்கரை, அந்த ஃப்ளேவரை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஓ செக் பண்ணி பார்த்துருவோம். உப்பு ஸ்டேஜில் உப்பு தேவைப்படுதுன்னு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு மூடி போட்டு லோ டு மீடியம் வச்சு ஒரு five to seven minutes cook பண்ணு. பார்த்தீங்கன்னா நம்மளோட தால் நல்லா கொதிக்குது. நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பெங்காலி தோக் தால் ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தியன் பிரெட்ஸ் சப்பாத்தி பூரி அது கூட நல்லாயிருக்கும். இந்த ஸ்பைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்போ போட்ட போட கூட அந்த காரம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ காரம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை, தாங்கும். ஏன்னா மாங்காவோட புளிப்பு இருக்கிறதுனால அந்த காரம் வந்து உங்களுக்கு எடுக்கும். பெங்காலி தால் அருமையாக தயாராகிடுது. ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி மூடி போட்டு வச்சிருக்கேன். பெங்காலி குஷனில் பண்ணக்கூடிய ஒரு தோக் தால், மாங்காய் ரா மாங்காயை வச்சு பண்ணக்கூடிய ஒரு தால், ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்தியன் பிரெட்ஸ்னு சொல்லக்கூடிய சப்பாத்தி பூரி கூட நல்லாயிருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸசைஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.